பல்வேறு மாவட்டத்தில் நேற்று முதலாகவே பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கியாச்சு. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் மறுபடியும் மழையினுடைய தீவிரத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடங்களில் 16 சென்டிமீட்டர் மழை பெய்ததை பார்த்தோம். மழை விட போகிறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய நேரங்களில் இந்த தீவிரமான மழை பொழிவுகள் இன்றைக்கும் உண்டு, வரக்கூடிய நாட்களிலும் கண்டிப்பாக உண்டு. ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த ஜனவரி முதல் வாரத்தில் இந்த மிக தீவிரமான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது மேலும் அதிகரிக்கும். இப்போ நமக்கு வர்றது எல்லாமே மிதமான மழையும் கனமழையுமாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வரப்போகிற நாட்களில் ஜனவரி மாதத்தில் மிக மிக கடுமையான மழை பொழிவுகள் அந்த முதல் வாரத்தில் பார்க்க போகிறோம். எந்த பகுதிகளில் நமக்கு அதிக மழை வந்து கிடைக்கும் அப்படின்னா, கடலூர், கள்ளக்குறிச்சியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு தான் அதிக மழை பொழிவு அடுத்த சுற்று மழையில கிடைக்க போகுது. அதில் குறிப்பாக நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டை விட கடலூர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிக்கும். அதில் கூடுதல் மழை மற்றும் கன முதல் மிக கனமழைங்கிறது டெல்டா கடலொட்டிய பகுதிகள் நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, திருவாரூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சியில் நல்ல ஒரு மழை தீவிரமாக இருக்கும். தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் கூட மழை கிடைக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழை எதிர்பார்க்க முடியும். அதுதான் நம்ம சொல்றோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. லைக் பண்ணனா கொஞ்சம் உடனே லைக் பண்ணுங்க. மழை பொழிவு தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்கு. அதில் நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அதனால இந்த ஜனவரி மாதத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நீலகிரி மாவட்டங்களுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாரிலும் பரவலாக கனமழை தீவிரமடையும். மற்ற இடங்களிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. தேனி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போடிநாயகனூர், பெரியகுளம் இது போன்ற பகுதிகளிலும் பரவலாக அந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா நிச்சயமாக நமக்கு தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களை கடையநல்லூர், புளியங்குடி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது சரியாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அதிகமாயிரும். இது எல்லாமே நமக்கு ஒரு ஆரம்பம் தான். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஜனவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இதை விட மேலும் மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டங்களை தீவிரமடையும். ஏன்னா அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தமிழ்நாட்டை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஜனவரி முதல் வாரத்திலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் தமிழக கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், அதை தொடர்ந்து மேலும் பல்வேறு பகுதிகளிலும் இந்த பரவலான மழை பொழிவுகள் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், காயல்பட்டினம், அதை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது அதிகரிக்க தொடங்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழைங்கிறது கிடைக்கும். ஏன்னா கடலோர மாவட்டத்திற்கு மட்டுமே கனமழை அல்லது ஒரு மிதமான மழை அப்படிங்கிறத விட உள் மாவட்டத்திற்கும் பரவலாக நமக்கு மழை இருக்கும். இப்போ சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறதும் பதிவாகும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி பகுதிகள், அதை தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், நாகை, தஞ்சை, திருவாரூர்ல படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நேற்றைக்கு எங்கெல்லாம் உங்களுக்கு சரியாக மழை வரலையோ இன்றைக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு நமக்கு தமிழ்நாட்டில் மழை பொழிவுங்கிறது தீவிரமாகிட்டு இருக்கு. சொன்ன தேதிகளிலிருந்து நமக்கு மழையும் தொடங்கியிருக்கு தமிழ்நாட்டில். டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்கள்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே டிசம்பர் இறுதியில சில மாவட்டத்தில் அந்த மழை தொடங்கியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய பெருமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. மறக்காம உங்க நண்பர்கள், உறவினர்கள் நீங்க எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து உங்க கமெண்ட் செக்ஷன்ல மாவட்டத்தின் பேரை போட்டுட்டே இருக்கீங்க. ப்ரோ, எங்க சென்னை பக்கம்லாம் அதிக மழை வருமா அப்படிலாம் கேட்குறீங்க. சென்னை பகுதிகள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஆனால் தற்போதைக்கு உங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது. லேசான மழை, மிதமான மழை மட்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எதிர்பாருங்க. நமக்கு மழை வாய்ப்புகள் எங்க ரொம்ப தீவிரமா இருக்கும்னா கடலூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை வாய்ப்புங்கிறது இருக்கு. அதுல சில இடங்கள்ல மட்டும்தான் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். தொடர்ந்து ஜனவரி மாதத்திலும் இந்த மிக தீவிரமான மழை பொழிவுகள் தமிழகம் முழுவதுமாகவே பதிவாக தொடங்கிறோம். இந்த உள் மாவட்ட பகுதியிலிருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல்ல மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குமான்னு. ஏன்னா இந்த இடங்கள்ல பனிப்பொழிவு மட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு வேலூர் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர்ல வேணா நமக்கு ஒரு லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற பகுதிகள்லாம் பனிப்பொழிவு தான் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால பனிப்பொழிவு எச்சரிக்கை கண்டிப்பாக உள் மாவட்டத்தில் இருக்கு. இனி வரும் நாட்களில் மேலும் பனிப்பொழிவு தீவிரமடையும். கடலோர மாவட்டங்களில் எங்கெல்லாம் உங்களுக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்.
கமெண்ட்ஸ்ல தொடர்ந்து கேட்கலாம். மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்கள் தொடர்ந்து தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகரில் மிக கனமழை வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் பொறுத்தவரை பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஆனால் மழை வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு மாலை இரவு நேரங்கள். ஏன்னா பொதுவாக இப்போ நமக்கு மழை வந்து எப்போ தீவிரமாக இருக்கும் அப்படின்னா மாலை அல்லது இரவு நேரங்களில் தான் இந்த மழை பொழிவு தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் அதிகரிக்கும். அதில் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்று மாலை நேரங்களில் மழை வரும், அப்படி இல்லை இரவு நேரங்களில் பரவலாக நமக்கு அந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்போ இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரத்தில் இந்த மழை பொழிவுங்கிறது ரொம்பவே கடுமையாகவும் ரொம்ப தீவிரமாகவும் இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய மாவட்டத்திலேருந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம பார்த்துடலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக கனமழை வருமான்னு கேட்குறாங்க. அதுதான் இந்த பகுதி முழுவதுமாக ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் மழை தீவிரம் அப்படிங்கிறது தமிழக கடலோர மாவட்டத்தில் மேலும் தீவிரமடைந்து கன முதல் மிக கனமழையாக இருக்கும். ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையாக மட்டும் எதிர்பாருங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி போன்ற இடங்களில் மட்டும் ஓரிடங்களில் கனமழை பொறுத்தவரை தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தில் மறுபடியும் மழை வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாக வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தென் மாவட்டத்தில் மறுபடியும் நமக்கு மழை கண்டிப்பாக அதிகமாகவே வரும். என்னதான் நம்ம கடந்த நாட்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்குகள் எல்லாமே ஏற்பட்டிருந்தாலும் மறுபடியும் அதே பகுதிகளுக்கு அந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. தேதிகள் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க, எந்த டேட்டில் முதல்ல மழை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து கொண்டிருக்கும். ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு அந்த மிக தீவிர மழை பொழிவுகளும் உறுதியாக டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் நம்ம உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால பொங்கல் நாட்கள் வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை இருக்குது அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம்.